நூறு நோய் தீக்கிற யோகால தலையிலேருந்து பாதம் வரைக்கும் எல்லா மசில்ஸ்க்கும் நான் aerobics, நான் வெயிட் பேரிங் எக்ஸசைஸ் சொல்லி கொடுக்கறதுனால எல்லா மசில்ஸ்க்கும் எக்ஸசைஸ் ஜென்டிலாக ஏழு ரெப்பிட்டிஷன் சொல்லி தர்றதுனால ரத்த ஓட்டம் அதிகமாகி அந்த செல்ஸ், அதில் இருக்கிற உடம்பு கோடிக்கணக்கான செல்ஸில் தான் உருவாயிருக்கு. அந்த செல்ஸுக்கு வந்து பசி எடுக்கிறதுனால உடம்புல இருக்க சுகரை எல்லாம் அது சாப்பிட்டு உடம்ப நல்ல கலோரி செலவாகி கொழுப்பையெல்லாம் அது சாப்பிட்டு எரிக்கிறதுனால நம்ம சுகர்லேருந்து பிபியிலேருந்து எல்லா இன்னும் பல நோய்கள்லேருந்து நம்ம முழுசாக வெளியில் வர முடியுது. இம்பேலன்ஸ், ரொட்டேஷன், அப்புறம் வந்து வெர்டிகோ, அப்புறம் கழுத்தில் ஸ்பாண்டிலைட்டிஸ், இடுப்பில் ஸ்பாண்டிலைட்டிஸ், ஆஸ்டியோஆர்த்ரைட்டிஸ், முட்டி வலி எல்லாத்துலேருந்தும் நம்ம சுத்தமாக சரியாக முடியும். உதாரணத்துக்கு ஃப்ரான்டாலிஸ் மசிலுக்கு இப்படி மேலே சொல்லிங்க விடுங்க, கொருகேட்டை சூப்பர்சிலிக்கு நெத்தியை சுருக்குங்க, ரிலீஸ் பண்ணுங்க, எல்லாமே ஏழு ரெப்பிட்டேஷன். கண்ணுக்கு கண்ணை மூடுங்க, திறங்க. அப்புறம் ஷோல்டருக்கு இது மாதிரி ரொட்டேட் பண்ணுங்க, anti clockwise, anti clockwise. அப்புறம் மூச்சு பயிற்சி, பெல்விக் ஃப்ளோர், இந்த ஏரியாவில் இருக்கிற எக்ஸசைஸ், இப்போ மசில்ஸ்க்கான எக்ஸசைஸ், பாதம் வரைக்கும் எல்லா மசில்ஸும் சொல்லி தரதுனால மூட்டு வலி, முழங்கால் வலி, இடுப்பு வலி எல்லாம் நல்லாவே குறைஞ்சிரும். வேரிகோஸ் வெயின், வெயிட் அதிகம், வெயிட் கம்மியாக இருக்கீங்க, அதெல்லாம் மேனேஜ்மெண்ட் ஆகும். தொப்பை அதிகமாக இருக்கிறவங்க ஊழ சதை அதெல்லாம் குறையும். அப்புறம் asthma, bronchial asthma, bronchiectasis, chronic bronchitis, இந்த மாதிரி லங்ஸில் பிரச்சனை இருக்கவங்களுக்கும் அதை ரெகுலேட் பண்ணும். கிட்னியில் ட்ரபிள் இருக்கவங்களுக்கும் ரெகுலேட் பண்ணும். அண்டு எல்லா விதத்துலேயும் ஹார்ட் பேஷண்ட்ஸுக்கு ஹார்ட் அட்டாக் வராமல் தடுக்கிறதுக்கும் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த யோகா பயிற்சி உங்களுக்கு எவிடன்ஸ் பேஸ்டாகவும் யார் வேணாலும் செய்கிற மாதிரி ஈஸியாகவும் கன்சிஸ்டன்சியாக செய்கிற மாதிரியும் படுத்துட்டோ உட்காந்துட்டோ செய்கிற யோகானால ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். நூறு நோய் யோகா பயிற்சி எல்லாமே இந்த மாதிரி படுத்துட்டு செய்கிற எக்ஸசைஸாக இருக்குது. படுத்துட்டோ உட்காந்துட்டோ தான், கால் வெயிட்டோ ஊனியோ ஓடியோ அது மாதிரி கிடையாது. உதாரணத்துக்கு இப்போ நான் காலை இப்படி ஸ்ட்ரெச் பண்ணுறேன், அதில் மொத்தம் நூற்றுக்கணக்கான எக்ஸசைஸ் இருக்குது. ஒரு எக்ஸசைஸ் உதாரணத்துக்கு சொல்லி காட்டுறேன். இந்த மாதிரி ஸ்ட்ரெச் பண்ணி தேர்ட்டி கவுண்ட்ஸ் வச்சுருந்து ரிலீஸ் பண்ணுறேன். அப்போ என்ன ஆகுதுன்னா அந்த சயாட்டிக்கா, இடுப்பு வலி, மசில்ஸ் வந்து ஸ்ட்ரெச் ஆகாமல் இருக்கிறதுனால வர வலி, ஆஸ்டியோஆர்த்ரைட்டிஸ், முழங்கால் முட்டி தேய்மானம், வேரிகோஸ் வெயின், இது மாதிரி எல்லாத்துக்குமே இது பிரயோஜனமாக இருக்கிறது இல்லாமல் லோவர் லிம்பில் இப்போ நம்ம ட்ரைகிளைசரைட்ஸ் எல்லாம் குறையிறதுக்கு கேஸ்ட்ராக்னிமியஸ் சோலியஸ்க்கான எக்ஸசைஸும் யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இது மாதிரி இதில் நிறைய எக்ஸசைசஸ் இன்வால்வ் ஆகிருக்கு. முட்டிக்கடியில் பத்து வரைக்கும் அமுத்துறது விடுறது, breathing exercise, upper costal, lower costal, diaphragmatic ப்ரீத்திங்னு செய்யணும். இப்போது diaphragmatic breathing or box breathing சொல்லித்தரேன். உள்ளே இழுக்கிறது ஏழு கவுண்ட்டு, ஹோல்டு ஏழு கவுண்ட்டு, வெளியில் ரிலீஸ் பண்ணுறது ஒம்பது கவுண்ட்டு, அந்த மாதிரி செய்யணும். இப்போ நான் செஞ்சு காட்டுறேன் பாருங்கள். உள்ளே இழுக்கிறேன், ஏழு கவுண்ட் எண்ணுவேன். அடுத்த ஏழு கவுண்ட் என்றதப்போ ஹோல்டு பண்ணுறேன்னு அர்த்தம். அடுத்த ஒம்பது கவுண்ட் ரிலீஸ் பண்ணுறேன்னு அர்த்தம். வலது கை விரல பார்த்துக்கோங்க.
இந்த மாதிரி ஏழு தடவை பண்ணுறப்போ நம்ம உடம்புல இருக்க கெட்ட காற்று, ரெசிடியல் வால்யூம் லங்ஸ்லேருந்து வெளியில் போயிடும். எல்லா செல்ஸ்க்கும் ஆக்சிஜன் கிடச்சி நம்மளோட ஸ்கின்னும் உடம்பும் ஹெல்த்தும் நல்லா பாதுகாக்கப்படும். ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன், ஆங்ஸைட்டி குறையும். நான் பிரகாஷ், physiotherapist.